T56 අරන් පොලිසියෙන් පෙන්න රාලාමි එදාම ඩුබායි පෙනලා අවියයි උණ්ඩයි පාතාලයට වික්කාද என்பதாக கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இதனை தந்திருக்கிறது. கல்கிசை போலீசில் கடமையாற்றிக் கொண்டிருந்த போலீஸ் கான்ஸ்டபிள் ஒருவர் நடந்து கொண்ட விதம் தொடர்பிலான செய்தியாகவே அமைகிறது. நேற்றைய தினம் வீதி போக்குவரத்தை சரி செய்வதற்காக அவருக்கு மாலை 6 மணியளவில் அவருக்கான வேலைகளுக்கு அவர் அமர்த்தப்பட்டிருந்தார். ஆனாலும் அதற்கு ஒரு 20 18 நிமிடங்களுக்கு முன்பாக அவர் போலீசுக்குள் சென்று T56 ரக துப்பாக்கி, அதிரத்தில் 30க்கும் மேற்பட்ட துப்பாக்கி ரவைகளை எடுத்துக்கொண்டு அங்கு எந்த பதிவினையும் விடாமல் அதிரத்தில் இருந்த மேலதிகாரியிடமும் அது தொடர்பில் எந்த கருத்தினையும் கூறாமல் அவர் தங்கியிருந்த விடுதிக்கு சென்றிருக்கிறார். அந்த விடுதியிலிருந்து அவர் தனியார் வாகனம் ஒன்றை வரவழைத்து இரவு 8:30 மணி 9 மணியளவில் அங்கிருந்து புறப்பட்டு சென்றிருப்பதான செய்திகள் இப்பொழுது போலீஸ் விசாரணைகள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அங்கிருந்து அவர் கட்டுநாயக்க மாலையத்துக்கு சென்று கட்டுநாயக்க மாலையத்தில் இருந்து அப்படியே துபாய் நோக்கி புறப்பட்டிருக்கிறார் என்பதாக போலீஸ் விசாரணைகளில் கண்டறியப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இவ்வாறு நடந்து கொண்டார் என்பதை பற்றிய விசாரணைகளின் பொழுது இவருக்கு பாதாள உலக குழு உறுப்பினர்களோடு தொடர்பு இருந்ததாகவும் இந்த நிலையில் அவர் அவ்வாறு இந்த ஆயுதங்களை அவர்களுக்கு விற்றிருக்க வேண்டும், வழங்கியிருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. அதே நேரத்தில் அவரை மீண்டும் நாட்டுக்கு கொண்டு வருவதற்கு தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாகவும் இந்த செய்திகளின் மூலம் நாங்கள் அவதானிக்கலாம். எனவே போலீசில் இருக்கின்ற ஆயுதங்களை போலீஸ் கடமையாற்றுகின்றவர்களை இவ்வாறு வெளியில் கொண்டு செல்கின்ற நடவடிக்கை இடம்பெற்றிருக்கிறது என்பதாக இந்த செய்தி இவ்வாறு தரப்பட்டிருக்கிறது.